ஆதலால் சவுல் அவரை தம் முன்னின்று அகற்றி ஆயிரவர் தலைவராக்கினார். தாவீது வீரர்களை முன்னின்று நடத்தினார்.
ரைட். இப்போ வந்து அழகாக ஒரு காட்சி காமிக்கிறோம். பெத்லஹேமில் இருக்கிறார். தம் அண்ணன்களாம் வீட்டில் இருக்கிறாங்க, அவர் தோட்டத்தில் இருக்கிறாரு. தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வராரு, வீட்டிலேருந்து எருசலேமுக்கு வராரு, எருசலேம்லேருந்து போர்க்களத்துக்கு போகிறாரு, போர்க்களத்துலேருந்து அரண்மனைக்கு வராரு, அரண்மனையிலேருந்து அரச குலத்துக்குள்ளே போயிட்டார். எங்கே ஆரம்பித்த பயணம் எங்கே போய் நின்றுச்சு? இப்போ சவுலுடைய பயணம் பார்ப்போம். சவுல் என்ன பண்ணார்? அரச சிம்மாசனத்தில் அமர்ந்துக்கிறாரு. அவனை எதிரியாக பார்க்குறாரு. எனக்கு 1000 அவனுக்கு 10,000 என்று ஒரு பொறாமை தீ எறிய பார்க்குறாரு. ஈட்டி எடுத்து ஒரு கோலியாத்தை போல அவனை செவிட்டோடு செவித்தாய் அரைந்து விடுவேன் பார் என்று வீசுறாரு. ஒரு முறை இல்லை இருமுறை. தன்னால் முடியலன்னு உடனே ஏஜென்ட்டை வச்சு அடிக்கிறார். ஆள் வச்சு தூக்குவோம் அப்படிங்கிறார். என்ன பண்ணுறாரு? அரசவையில் உட்காந்து மட்டன் பிரியாணி சிக்கன் குருமா சாப்பிட்டுக்கிட்டு யாழ் வீட்டிக்கிட்டு எனக்கு எதிராக நிற்கிறியாடா, போடா நீ படை நடத்துடா அப்படிங்கிறார். என்ன ஆசை? அவனை பெரும் தலைவனாக்கணும்னு ஆசை கிடையாது. இங்கே என்னால் கொல்ல முடியலன்னு எஸ்கேப் ஆகுற, அங்கே எஸ்கேப் ஆகுறியா பார்த்துடலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு படைத்தல் தன் முன்னின்று அகற்றி ஆயிரத்தொருக்கு படைத்தலைவனாய் மாற்றுகிறார். இப்போ என்ன, யாழ் இசைக்கத்திலிருந்து யாழ் எடுத்த கரங்கள் வாள் எடுக்க வேண்டும். அங்கே போய் என்ன பண்ணணும்? படையை முன்னின்று நடத்தணும். ரிஸ்க்கு, ஏகப்பட்ட ரிஸ்க்கு இல்லைங்களா? ரெண்டு வகையில் ஒரு ஆபத்து உருவாக்குறார். ஒன்று, முன்னின்று நடத்த வேண்டிய தாவீது ஒரு படையில தோத்தானா, லே அவன் அந்த கோலியாத்தை வென்றது ஃப்ளூக்கு, ஏதோ அவன் அடிச்சா அவன் விழுந்தான், புரிஞ்சுதுங்களா? இங்கே பாரு தோத்துட்டான், இது வெத்து வேட்டு டம்மி பீஸு. முதலாவது உன்னுடைய ரெப்யூட்டேஷன் அழிக்கலாம் முதல்ல. இரண்டாவது, போர்க்களத்தில் அவரே இறந்து போகவும் செய்யலாம். நாம் கொல்ல நினைச்சோம் முடியல, பிலிஸ்தீன்களை பட்டு சாப்பிட்டுமே. நல்லெண்ணெய் இல்லைங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா செய்யறது எல்லாரும் விஷமாக மாறும். பொறாமை குணம் வந்து நம்முடைய உடல் முழுவதும் விஷமாக மாற்றிடும். அது ரொம்ப கொடுமையான ஒரு அது. அதை நம்ம அறவே அறவே நம்ம வேறு இருக்க வேண்டியது நம்முடைய கடமை.